திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 106வது திருப்பதிகம். தலம் திருவலஞ்சுழி, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணித் தரளங்கள் மன்னு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாணனை வாயார பண்ணியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. விண்டொழிந்தன நம்முடை வல்வினை விரிகடல் வருநஞ்சம் உண்டிரைஞ்சு வானவர் தமை தாங்கிய இறைவனை உலகத்தில் உண்டிரைஞ்சு வானவர் தம்மை தாங்கிய இறைவனை உலகத்தில் வண்டுவார் குழல் மங்கையோர் பங்கனை வலஞ்சுழியிடமாக கொண்ட நாதன்மை தொழில் புரி தொண்டரோடு இனிதிருந்தமையாலே. திருந்தலார்புறம் தீயழ செருவன விரலின் கண் அடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்தமாம் பிணி நோய்க்கு மருந்தும் மாவன மந்திரம் மாவன வலஞ்சுழியிடமாக இருந்த நாயகன் இமையவர் ஏத்திய இணையடித்தலம்தானே. கரைக்கொள் கண்டத்தர் காய் கதிர் நிறத்தினர் அறத்திர முனிவர்க்கு அன்று இறைவர் ஆல் இடை நீழலில் இருந்து உகந்தினிதருள் பெருமானார். மறைகள் ஓதுவர் வருபுனல் வலஞ்சுழி இடம் மகிழ்ந்து அருங்கானத்து அரைகழல் சிலம்பு ஆர்க்க நின்றாடிய அற்புதம் அறியோமே. மன்னர் நீரர் விண் காற்றினர் ஆற்றலாம் எரியுரு ஒரு பாகம் பெண்ணர் ஆணெனத் தெரிவரு வடிவினர் பெருங்கடல் பவளம் போல். வண்ணராகிலும் வலஞ்சுழி பிரிகிலார் பரிபவர் மனம் புக்க என்னராகிலும் எனைப் பல இயம்புவர் இணையடி தொழுவாரே. ஒருவராலும் ஒருவராலு உவமிப்பதை அரியதோர் மேனியர் மடமாதர் இருவர் ஆதரிப்பார் பல பூதமும் பேய்களும் அடையாளம். அருவராததோர் வெண்தலை கைப்பிடித்து அகந்தொறும் பலிக்கென்று வருவரேலவர் வலஞ்சுழி அடிகள் வருவரேல் அவர் வலஞ்சுழி அடிகளே வரிவளை கவர்ந்தாரே. குன்றியூர் குட மூக்கிடம் வலம்புறங் குலவிய நெய்த்தானம் என்று இவ்வூர்களிலோம் என்று இவ்வூர்களிலோம் என்றும் இயம்புவர் இமையவர் பணி கேட்பார். அன்றியூர் தமக்கு உள்ளன அருகிலோம் வலஞ்சுழி அரணார்வால் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேயிழைத் தளர்வாமே. குயிலின் நேர்மொழி கொடியிடை வெருவுற குலவரை பார்ப்பாய கையிலையை பிடித்து எடுத்தவன் கதிர்முடி தோள் 23 மயிலின் நேரண சாயலோடமர்ந்தவன் வலஞ்சுழி எம்மானை. பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. அழலதோம்பிய அலர்மிசை அண்ணலும் அரவணைத்துயின்றானும் கழலும் சென்னியும் காண்பரிதாயவர் மாண்பமர் தடக்கையில். மழலை வீணையர் மகிழ்திருவலஞ்சுழி வலங்கொடு பாதத்தால் சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனொடு துன்பங்கள் களைவாரே.
அறிவிலாதவன் சமணர்கள் சாக்கியர் தவம் புரிந்தவம் செய்வார். நெறியலாதன கூறுவர் மற்றவை தேரன்மின் மாறாநீர். மறியுலாம் திரை காவிரி வலஞ்சுழி மருவிய பெருமானை பிரிவிலாதவர் பெருகதி பேசிடில் அளவறுப்புண்ணாதே. மாதொர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கற்பகநாதேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.